அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel அவங்க மறுபடியும் நம்ம மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடியோ. நம்ம எங்க இருக்கிறோம்னா நம்மளுடைய ஃபேமிலியில இருந்து new creation twenty one point five ஃபேமிலியில இருந்து நம்ம அம்மா வீட்டுக்கு ஒருத்தங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். பரிமளா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மாவுடைய ஹோம் டூரும் கிச்சன் டூரும் வந்து நான் கேட்டிருந்தேன். எனக்கு யூடியூப் மூலமா தான் அம்மா வந்து நான் தெரியும். நம்மளுடைய சேனல் subscriber அவங்க மெயினாக சொல்லணும்னா அம்மா கிட்ட வந்து நான் கேட்டிருந்தோம். லாஸ்ட் டைம் வந்து ஜோசப்போடைய கல்யாணத்துக்கு இன்விடேஷனுக்கு வரும்போது தான் நான் அம்மா வீடு வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே அம்மா ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்கு வந்து கிச்சன் டூரு home tour எல்லாம் கொடுங்கம்மான்னு. அப்புறமா அம்மா சொன்னாங்க, ஃப்ரீயான பிறகு உனக்கு கண்டிப்பா நான் சொல்றது தெரியுமா. ஓகே, நான் இப்போ வந்து என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு home tour வந்து அம்மா தான் வந்து காட்ட போறாங்க. ஆனா அம்மா ஃபேஸ் வந்து காட்ட முடியாது. அதுக்கு மிக சாரி சாரி வந்து கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. அதனால கிச்சன் டூரு home tour எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. கிச்சன் டூர் வந்து நாங்க தனியா போடுறோம், home tour வந்து இப்போ வந்து பார்க்கலாம்.
இந்த home tour வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக அம்மா வந்து வீடு வந்து வச்சுருக்காங்க. அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதும் எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. ஃப்யூச்சரில் நீங்கள் யாராவது வீடு கட்டணும் அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா இந்த home tour வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டல் அப்பார்ட்மெண்ட் தான் அம்மா வந்து எங்ககிட்ட சொன்னாங்க. அம்மா பேசி நாங்கள் வந்து வீடியோ வந்து எடுத்தோம். ஆனால் அது வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, அதனால தான் உங்ககிட்ட வந்து சேர்க்க முடியல. அதனால தான் நான் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா என்கிட்ட சொன்ன அளவுக்கு ஞாபகம் இருக்கிறது எல்லாமே உங்ககிட்ட நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் வரும்போதே அம்மா வந்து இன்வெர்டர் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடே தான் இன்வெர்டர். அதுக்கப்புறமா வாஷிங் மிஷின் ஏரியா, அப்புறமா ஒரு பாத்ரூம் இருக்குது. கெஸ்ட்டெல்லாம் வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு பாத்ரூம் வந்து இங்கே இருக்குது.
அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பைபிள், அதுக்கப்புறமா பாட்டு புக்குக்கு எல்லாமே ஒரு தனி ரேக்கே வச்சுருந்தாங்க. காலையில் ப்ரேயர் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்கு நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோன்ட்டு அம்மா வந்து சொன்னாங்க. இல்லைன்னா நாலு டு அஞ்சு. ஆனால் அவங்க ப்ரேயர் டைம் வந்து கரெக்டாக நாலரைக்குள்ளே அவங்க எழுந்துச்சி ப்ரேயர் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்கிளும் அம்மாவும் சேர்ந்து பண்ணிவிடுவாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய மாமனார் ஃபோட்டோ. அந்த பைபிள் வச்சுருக்க இடத்துக்கு மேலேயே வந்து ஒரு டீ லைட் வந்து ஹேங் பண்ணியிருந்தாங்க. ஹார்ட் ஷேப்பில் பிளாக் கலரில் சூப்பராக இருந்துச்சுங்க அது. அதுக்கப்புறமா அதுக்கு மேலேயே ஒரு ஃபோக்கஸ் லைட் வச்சுருந்தாங்க. கீழே வந்து பெண்ணெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கதவு திறப்போம் பார்த்திங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கீ ஹோல்டரெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வெளியில் போயிட்டு வரும்போது கீ எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் இங்கே வச்சுருக்கேம்மான்னு அப்படி சொன்னாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன பிறகு நம்மளுக்கு கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரியுது இந்த சோபா செட்டு, அதுக்கப்புறமா ஸ்க்ரீனு, அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அந்த டிவி யூனிட் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பிளாக் காம்பினேஷன் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சோபா செட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவங்க ஃபுல்லாகவே ஒயிட் பிளாக் தான் காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவி, அப்புறமா இந்த ஹோம் தேட்டர் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே பழைய கால ஸ்டைலு, அப்போது வாங்கினதா இன்னும் சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்குன்னு அம்மா வந்து சொன்னாங்க. சாம் வந்து சொன்னாங்க, இதெல்லாம் இப்போ எவ்வளோ விலை தெரியுமாம்மா, இதெல்லாம் நீங்கள் எப்படிம்மா பத்திரமா வச்சுருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அம்மா வந்து சொன்னாங்க, இது அங்கிள் தான்ப்பா வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிஃப்ட்டு பண்ண அந்த லைட் லேம்ப், அது டீ லைட் ஹோல்டர். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி டீ லைட் ஹோல்டர் வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக அந்த இலை இலையெல்லாம் அப்படியே ஒரு சூப்பராக ஒரு அழகாக இருந்துச்சு. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கரிங்கெல்லாம் அம்மா தான் ஒட்டினாங்க சொன்னாங்க. எல்லாம் கொஞ்சம் பொருள் அமேசானில் வாங்குவேன், சிலது வந்து இந்த சோபா செட்டெல்லாம் சரவணா ஸ்டோரில் வந்து வாங்கினேன்ட்டு அம்மா வந்து சொன்னாங்க. ஸ்க்ரீனும் வேறு லெவலில் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க, மேட்சாக இருந்துச்சு. அப்படியே அவங்க வீடு பார்க்கும்போது ஒயிட் அண்டு பிளாக் தீம் தான் ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து பால்கனிங்க. பால்கனியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாஷ் பேஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ பார்க்குற செட்டப் எல்லாமே அம்மா தான் அரேஞ்ச் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து செடி வச்சுருக்காங்க பார்த்திங்களா. அந்த செடியில் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க ஒயிட் அண்ட் பிளாக்கில் வந்து டப்பா இருக்கிறது. இது எல்லாமே நம்ம ஃபுட்டு வாங்கும்போது பிரியாணி டப்பா வரும் பார்த்திங்களா, அதில் அவங்க டெக்கரேஷன் பண்ணி அதில் தான் ஃபுல் செடி வச்சுருக்காங்க. அவங்க வெளியில் கொடுத்து, அதாவது தொட்டி எதுவுமே வாங்கலையா அவங்க, எல்லாமே நான் அந்த பிரியாணி டப்பாவை வந்து ஹார்ட் ஷேப் பண்ணி கலர் பண்ணி வச்சுருக்கேம்மா அப்படி சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து மணி பிளான்ட்டில் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது கூட உள்ளே வந்து மணி பிளான்ட் சுற்றி இருக்காங்க பாருங்கள். அது வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, அதுவும் டிஐஒய் தான் நான் செஞ்சு வச்சுருக்கேன். வேஸ்ட்டு தேங்காய் நார் எடுத்து ஒரு பைப் எடுத்து அப்புறமா நம்மளுக்கு சும்மா பழம்லாம் வாங்கினா அந்த நெட்டடு வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பையை வச்சு சுற்றி அவங்க வந்து டிஐஒய் செஞ்சுருக்காங்க. நிறைய டிஐஒய் வந்து அம்மா வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால தான் நம்ம சேனலும் பிடிச்சிச்சின்னு அம்மா வந்து சொன்னாங்க. நான் சரி டிஐஒய் ஒர்க்கெல்லாம் ம் நானே சொல்லிக்கிறேன்.
அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஷ் பேஷனாண்டே மிரர் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா ஹேண்ட் வாஷ், அப்புறமா அவங்க யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறமா பால்கனியில் அந்த புல் மாதிரி நம்மளுக்கு பிளாஸ்டிக்கில் வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அம்மா சொன்னாங்க, இது வந்து எனக்கு என்னுடைய மருமகன் வாங்கி கொடுத்தாங்கன்ட்டு. அப்புறமா அந்த லைட் லேம்பெல்லாம் கிஃப்ட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நூல் டப்பா வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே எல்லா துணியும் தைச்சிருவாங்களா. அதாவது ரொம்ப அதிகமாக டெய்லர் ஷாப்புக்கு போக மாட்டேன், நானே தைச்சிருவோம்மா அப்படின்னாங்க. இப்போ இந்த நூல் பாக்ஸில் வந்து என்னென்னா சின்னதாக கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம நூல் வச்சோம்னான்னு வச்சுக்கோங்களேன், நூல் வந்து ஒன்றுத்துக்கு ஒன்றுத்துக்கு மேலே விழுந்துடும். அந்த நூல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். அது அதனால அம்மா என்ன பண்ணாங்களா, பேப்பர் சுற்றி அது மேலே ஒரு டிஐஒய் செஞ்சு அதுக்கு மேலே நூலை வந்து நிற்க வச்சுருக்காங்க. அதான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், எல்லாமே டிஐஒயா. சாம் சொன்னார், வேறு லெவல்மா நீங்கள். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வச்சுருந்தாங்களாம். அதுக்கப்புறமா அந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் உடஞ்சிச்சோ என்னமோ ஆச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இந்த அமேசானில் நான் தேடி அப்புறமா நான் வாங்கினேன். ஆனால் இந்த மேலே இருக்க கைப்பிடி வந்து இருக்காது நான் வச்சுருந்ததில், இப்போ வந்து கைப்பிடி வச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்மா இங்கே வந்து டூல்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த டப்பாவில். ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. அம்மாவுடைய ஹோம் டூரை பற்றி நம்ம சொல்லணும்னா மினிமலிசம், அவங்க வந்து ரொம்ப மினிமலிசம் தான் யூஸ் பண்ணுவாங்களா. தேவையில்லாத பொருளெல்லாம் நான் வச்சிருக்கவே மாட்டேன் க்ளோரி, எல்லாமே தூக்கி போட்டுருவேன். எனக்கு தேவையான பொருள் மட்டும் தான் நான் வச்சுருப்பேன். நாங்கள் அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அம்மாவுக்கு வந்து ஓன் ஹவுஸ் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் இருக்கனால இங்கே வந்து ரெண்டட் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இங்கே வந்து பீரோ, அதுக்கு அடுத்தது ஒரு கட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேடமுடைய ஃபேவரட். இப்போ வந்து உங்களுக்கு சொன்னால் புரியும், நான் மேக்கப் ஆர்டிஸ்ட் எங்கள் ஜெனி மேடம் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா. அவங்களோட அம்மா தான் பரிமளா அம்மா. எனக்கு அம்மா மூலமாக தான் எங்களுடைய மேடம் ஜெனி வந்து எங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து மேமை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு தான் இது மாதிரி பிடிக்கும், அவளுக்காக தான் பா அவள் வந்து வாங்கி இதெல்லாம் வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொம்மை வந்து கை கால் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நான் கட் பண்ணி இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒட்டியிருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க அம்மா. அந்த பொம்மைக்கு கை காலை கட் பண்ணி அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து சூப்பராக அந்த ஸ்டிக்கரிங் வந்து ஒட்டியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த கூட வேஸ்ட் பண்ணாமல் பில்டர்ஸ் வந்து ஒரு கபோர்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அம்மா வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன் பார்த்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கபோர்டில் வந்து வேஸ்ட்டு துணி எப்போவுமே மந்த்லி மந்த்லி அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணி வச்சுருவாங்களா. இந்த துணி வந்து கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக அதில் வந்து துணி எடுத்து வச்சுருக்கமான்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூட்டை இருந்துச்சு. ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன் க்ளோரி. இப்போ நான் அதுதான் அந்த கபோர்டில் வந்து எடுத்து வைப்பேன்னு சொன்னாங்க. இது கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இதெல்லாம் செய்கிறதே என்ன சொல்லலாங்க, சில பேர் தான் செய்வாங்க. அந்த சில பேரில் அம்மாவும் கிரேட் இந்த ஒர்க்கெல்லாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சொன்னாங்க அம்மா, ஜெனிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால நான் ஜெனி வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணும்போது மருமகனும் என் பொண்ணும் மாற்றி மாற்றி உட்காரதுக்காக இந்த சோபா வந்து நான் இங்கே வந்து போட்டிருக்கேன் அப்படின்னாங்க. அதான் சொன்னேன், சூப்பராக இருக்குமா, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கடுத்தது ஸ்க்ரீனு, எல்லா ஸ்க்ரீனுமே அவங்க ஒயிட்டில் தான் போட்டிருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து ஒயிட்டு தீம் தான் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒயிட்டு தான் அங்கங்கே ஸ்க்ரீன் எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற பொம்மை எல்லாமே எங்களுடைய மேடம் தான். நான் வந்து மேம் தான் சொல்லுவேன், ஆனால் ஜெனி மேம் அப்படியே சொல்லி சொல்லி தான் நான் வீடியோவில் எல்லாமே பழகியிருக்கேன். அதனால் அவங்களுடைய டாய்ஸ் எல்லாமே மேலே வச்சுருந்தாங்க. அவளுடைய பொம்மையெல்லாம் நான் மேலே வச்சுருக்கேம்மா அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் கலர் ப பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பைபிள் டைரி வச்சுருக்காங்களா அம்மா. அது சர்ச்சுக்கு கொண்டு போகிற ஹேண்ட்பேக். அதை வந்து நான் வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன், அந்த பேக்கில் தான் நான் பைபிளும் டைரியும் வச்சுருப்பேன், வேறு எங்கேயுமே வெளியில் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது வேஸ்ட்டு கேலண்டரெல்லாம் நான் மேலே சுற்றி வச்சுருக்கேம்மா. அந்த வேஸ்ட்டு கேலண்டரை தான் அம்மா வந்து செல்ஃபுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன், நான் வெளியிலலாம் பேப்பரெல்லாம் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த கேலண்டர் எல்லாமே மேலே வந்து ரேப் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் மெயினாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேமோடைய பொம்மை, அதுக்கு அடுத்தது அம்மாவுடைய புக்ஸு, அதுக்கப்புறமா பைபிள், அப்புறமா அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே இந்த கபோர்டில் அம்மா வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிஃப்ட்டு பண்ண ஒரு பெயிண்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. அம்மா வந்து நான் சொல்லியே ஆகணும், அம்மா வந்து ஒரு மியூசிக் டீச்சர், அங்கிளும் ஒரு மியூசிக் சார். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ் மியூசிக் சென்டர் வந்து வந்து வச்சுருக்காங்க. என்னால் வந்து அதிகமான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க முடியல, ஏன்னா சில விஷயங்கள் பர்சனலாக இருக்கனால என்னால் வந்து ஷேர் பண்ண முடியல. நம்மளுக்கு home tour கொடுத்ததே பெரிய விஷயம், அதுக்கே நான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப thank you சொல்லணும். இந்த வாலில் வந்து அது வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஒரு வசனம், அப்புறமா அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த அந்த பெயிண்டிங் வேறு லெவலில் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சின்னதுலேருந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக எத்தனை வருஷமாக சொன்னாங்க, வருஷமெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அத்தனை வருஷமாக அவங்க வந்து கிறிஸ்மஸ்க்கு ஏதாவது கிஃப்ட்டு வந்து அம்மா கொடுத்துருவாங்களாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற கபோர்டில் எல்லாமே நான் என் பொண்ணுக்காக சீரெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன், பாத்திரமெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன் க்ளோரி, அது இப்போ வந்து எம்டியாக தான் இருக்குது, நான் வந்து ஜெனிக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் அந்த சீரெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன்ட்டு அந்த கபோர்டை பார்த்து அம்மா வந்து சொன்னாங்க, இப்போ அதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது ஏசி. இந்த ஏசி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ரெண்டு டன்னு நினைக்கிறேன் அந்த ஏசி, ரெண்டா ஒன்றரை தெரில. எல்ஜியில் பழைய மாடல் ஏசி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ஒர்க் ஆகுமான்னு கேட்டாங்க, நல்லா ஒர்க் ஆகுமா அப்படின்னாங்க அம்மா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே இந்த பாத்ரூம் வந்து இருக்குது. பாத்ரூம் ரொம்ப பெருசு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய பாத்ரூமா ஆன்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன்.
அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்த பிறகு ரைட் சைடு இருக்க பொருளெல்லாம், அதாவது பெட்ரூமெல்லாம் காமிச்சிட்டேன். இப்போ வந்து லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வந்து போகுது. ஒரு ஒரு சைடு ஒரு ஒரு கார்னர் வந்து அவங்க சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இப்போ வந்து காமிச்சிருப்போம். அந்த வசனம், அதுக்கப்புறமா அங்கே இருந்த ஒரு பாட்டெல்லாம் உங்ககிட்ட காமிச்சிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. அதில் வந்து அம்மா வந்து அவங்களுடைய பியானோ வந்து போட்டிருக்காங்க. அந்த அங்கிள் வாங்கி கொடுத்தது சொன்னாங்க. அதனால் அங்கே பியானோ வந்து போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மேடம்காக வாங்கினதா, ஜெனி மேடம்காக. அவங்க வந்து அப்பான்னு அடம் பிடிச்சி வாங்கினாமா, பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த ஊஞ்சல்னாங்க. நான் உட்காரவே பயந்துட்டு வந்து உட்காந்தேன். அப் அதே தான் இந்த செல்ஃபும் இதுவும் ஜெனிக்காக தாம்மா வாங்கின செல்ஃபு. இதெல்லாமே அவங்க ஃப்ரெண்டு கொடுத்த கிஃப்ட்டு, அப்புறமா அவள் விருப்பப்பட்ட பொம்மை எல்லாம் இங்கே இருக்குன்ட்டு சொன்னாங்க. அந்த வீட்டில் எங்கள் மேடம் இல்லைன்னா கூட பொண்ணோட நினைவுகள் வந்து நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அம்மா அங்கங்கே வச்சுருக்காங்க. இது ஜெனிதுமா, இது அவளுக்காக வாங்கினதுமா, அவள் யூஸ் பண்ணுவாமா அப்படின்னு சொல்லும்போது அது கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு பெண் பிள்ளையை கட்டி கொடுத்த பிறகு அங்கே அவங்க யூஸ் பண்ண பொருளெல்லாம் வச்சு அவங்க அப்பா அம்மா பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. இது வந்து அம்மா வந்து சொல்லும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். சூப்பராக நான் என்ஜாய் பண்ணேன் சொல்லலாம். ஏன்னா எங்களுடைய மேடம் சீக்ரெட் எல்லாம் எனக்கு தெரிய வருதுல்ல, அதுதான். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீனு, அதுக்கப்புறமா அது பக்கத்துலேயே ஒரு மூங்கில் சேர் நம்மக்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு சேரு. அதுக்கு அடுத்தது பியானம் வந்து அம்மா போட்டிருந்தாங்க. இந்த கார்னரில் இருக்குது பார்த்தீங்களாங்க, அது வந்து ஓலையிலேயே செஞ்ச ஒரு டெக்கார் ஃபீ பீஸ். அது நான் கூட காலேஜ் படிக்கும்போது நான் கூட வாங்கி வச்சுருந்தேன் என்னுடைய வீட்டில். அதாவது என் வீட்லேயும் சரி அம்மா வீட்லேயும் சரி நிறைய பொருட்கள் நானும் அம்மாவும் ஒன்றாவே வச்சுருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய சாரீ கபோர்டு வந்து இப்போ நான் வந்து காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிறது வந்து ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற பட்டு சாரீ எல்லாமே அம்மா வந்து மேலே வச்சுருக்காங்க. ரெண்டாவதுல வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ வச்சுருக்காங்க. அம்மா வந்து டீச்சர்னால அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து காட்டன் சாரீ. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கு. கொஞ்சம் கிராண்டான சாரீஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து அங்கிள் வந்து கிஃப்ட்டு பண்ண ஒரு ஹேண்ட்பேக் தான் வந்து காட்டுறேன். இது இருபது வருஷமாக வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. ஒரு வெட்டிங் டேக்கு வந்து அங்கிள் வந்து கிஃப்ட்டு பண்ணாங்கன்ட்டு அம்மா வந்து சொன்னாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுங்க அந்த ஹேண்ட்பேக்கு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, அவ்வளோ புதுசாக வச்சுருந்தாங்க. அதோடைய ஸ்மெல்லு கூட மாறவே இல்லை. நான் வேறு மோந்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா ரொம்ப நல்லா இருக்குது, கடிச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த பர்ஸும் வந்து அங்கிள் கிஃப்ட்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அம்மா வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன்லங்க ரொம்ப மினிமலிசம், அதனால அம்மா வந்து எக்ஸ்ட்ரா பொருள் எதுவுமே வச்சில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா சோபா செட்டோடைய அந்த டீ பாயிண்ட் சரி, சைடு சிட்டிங் வந்து ரெண்டு வந்து ரூமில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா சோபா வந்து லிவிங் ரூமில் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் தான் அந்த பிளேஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது சொன்னாங்க. இது வந்து ஜெனிக்காக தான் வாங்கினது, இப்போ மா ஜெனிக்கு வந்து வேறு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, அதனால் ஜெனி இது தான், நான் தான் சும்மா ஏதாவது கிளிப்பு, என்னுடைய எண்ணெய் டப்பா, சீப்பெல்லாம் நான் வந்து இங்கே வந்து ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன், ஜெனி மேடம் வந்து எப்போவுமே மேக்கப் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து இந்த மாதிரி கிளிப்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அவங்க தலையில் நோட் பண்ணும்போதே தெரியும், ஹேரில் வந்து போட்டிருப்பாங்க. இது மாதிரி கிளிப்பெல்லாம் அவங்க ஸ்டோன் ஒர்க் கிளிப் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால ஸ்டோன் ஒர்க் கிளிப்பு மட்டும்தான் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா அவங்களுக்குன்னு அழகுபடுத்திக்க வச்சுருக்கிறது அந்த ஸ்டோன் கிளிப்பு தான் வச்சுருக்காங்க அம்மா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீப்பு, அதுக்கப்புறமா அவங்க போடுற பவுடர்ஸ் அது மாதிரிலாம் அம்மா அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அம்மா சொன்ன சொன்ன வாய்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து செட் ஆகலை, இல்லைன்னா நான் அதை தான் போட்டிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச வரை நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நான் நினைக்கிறேன்.
இந்த home tour வீடியோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீட்டை விட்டுட்டு போக மனசே வரல சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அம்மா வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு ஒரு பொருளை நம்ம பார்த்தாலும் திரும்ப திரும்ப பார்க்கணும்னு ஆசை வருது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீட்டுல எந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. கிச்சன் டூர் வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து கண்டிப்பா ஷேர் பண்றேன். கிச்சன் டூர் பாருங்க. அம்மாவுடைய home tour வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்க வீடும் நம்ம சேனல்ல வரணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா வருவோம். இந்த ஜனவரில இருந்து நம்ம வந்து கிச்சன் டூர் home tour வந்து நம்ம subscriber வீட்டுக்கெல்லாம் போய் எடுக்கலாம்னு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் முயற்சியே நம்மளுக்கு இந்த வீடை திறந்து கொடுத்த நம்ம அம்மாக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கலாம். அம்மா தேங்க்யூமா, thank you so much, love you so much. எனக்கு அம்மா நாலு வருஷமா தெரியும். அந்த அன்பு அப்படியே தொடர்ந்தே வருது. அதெல்லாமே உங்களாலதான். ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை இதுவரை பொறுமையை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் உங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Glory Raghavan. Bye bye, thanks for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?